இந்த பாராளுமன்றத்திலே இன்றுதான் முதலாவது கேள்வி பதிலுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு அந்த வகையிலே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறது தொடர்பாக எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை ஆனால் உரிய கேபினட் அமைச்சர் முதலாவது வாரத்திலே நாங்கள் இந்த கேள்வி எழுப்பும் பொழுது இது ஒரு கேபினட் மட்டத்திலே எடுக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை இது தீர்மானம் கௌரவ பிரதி அமைச்சருக்கும் எனக்கும் எதிராக எந்த தனிப்பட்ட விரோதமும் இல்லை அவர் ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆனால் இந்த ஒரு கேள்வி பதில் விடயத்திலே கேபினட் அமைச்சர் இந்த சபையிலேயே ஒரு பதிலை தந்திருந்தால் இதோட கூட பொருத்தமா இருக்கும் என்றதையும் சொல்லி இந்த மேச்சத்தரை பிரச்சனை என்றது வடக்கு கிழக்கிலே இது மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே மயிலத்த என்ற பிரதேசம் மற்றும் குறித்து போட்டிருந்தாலும் கூட வடக்கு கிழக்குலேயே இந்த மேச்சல் திரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்கள்லேயும் இருக்கு கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்துருப்பீங்கள் இது ஒரு ஒரு அரசியல் அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால் அடித்து என்னுடைய முதுவெலும்பை எடுக்க போ உடைக்க போறேன்னு எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது அந்த வகையிலே இந்த மேச்சல் திரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்த மடு அதே போல கெவிலியா மடு அதே போல மட்டக்கிழப்புலேயே உன்னிச்சை மேசைக்கல் மேசைக்கல் பிரதேசம் கருவாச்சோலை இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும் பல பிரதேசங்கள்லேயே மேச்சத்தரை பிரிச்சுருக்கு எனக்கு நான் அம்பார மாவட்டத்திலேயும் வட்டமடு என்ற பிரதேசத்திலையும் இருக்கு திருவண்ணாமலையிலேயும் இருக்கு அப்போ இந்த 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 மேச்சல் தர இந்த நிலங்களை ஒரு மேச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்டகாலமாக இந்த பிரச்சனைக்கான நீண்டகாலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு ஆனால் அது வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் இருந்து பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது தயவு செய்து ஒரு சில நிமிடங்களை தாங்க நான் இந்த விளக்கமாக இதை சொல்றதுக்கான காரணம் இந்த பிரச்சனை அரசு அதிகாரிகள் மிக இலகுவாக இது ஃபாரெஸ்டோட சம்பந்தப்பட்டது இல்லை என்றா ஃபொரஸ்ட் சொல்வார்கள் இது மகாவலியோட சம்பந்தப்பட்டது இல்லாட்டி ஃபாரஸ்டும் மகாவலியும் இரண்டு பேரும் நுழைந்து சொல்வார்கள் இது பிரதேச செயலகம் இல்லாட்டி இது அரச நிலம் அன்று ஆனால் இந்த மைலத்த மடுவை ஒரு உதாரணமாக அடுத்தால் மயிலத்த மடு இருக்கிற பிரதேசத்திலே இருபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலம் அந்த பிரதேசத்திலே இருக்கு எத்தனையோ ஆண்டுகளாக வந்து பெரும் செயல் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய கால்நடைகளை இந்த மேச்சத்தரைக்கு கொண்டு போக சொல்லி விவசாய ஆரம்ப கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையிலே இந்த விடை இந்த நிலங்களை ஒரு மேச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு கடந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியிலே சில முன் சில விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்தோம் அந்த நேரத்திலே மூவாயிரம் ஏக்கர் அரசாங்கம் அதை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதாக சொல்லியிருந்தார்கள் நாங்கள் மயிலத்து ஆறாயிரம் ஏக்கர் வேணும் என்று என்னுடைய முதலாவது கேள்வி நாங்கள் இந்த சம்பந்தமாக முதலில் இருந்து முதலாவது ஸ்டெப்லே இருந்து மீண்டும் வினாவை எழுப்புகின்றேன் அந்த வினாவினுடைய பாரத தன்மை ஒட்டுமொத்த பிரச்சனையை சொல்லாமல் வினா எழுப்பதில் பயன் இல்லை நேரு முகாமையும் தேவைப்படுகின்றது எங்களுக்கு வந்த செயல்பாடுகளை கௌரவ உறுப்பினர் அவர்களே நாங்கள் புதிதாக நடைமுறைப்படுத்துவதா ஏற்கனவே நடைமுறைப்படுத்தியதை செயற்படுத்துவதா உங்களுக்கு நாங்கள் சொல்ல போகின்றோம் உண்மையிலே நீங்கள் அறிவீர்கள் இது தொடர்ந்து எழுகின்ற பிரச்சனை இருக்கின்றது நீங்கள் கூறிய ஒரு சிக்கல் வாய்ந்த ஒரு கூறுநூறு மிக்க பிரச்சனையும் இருக்கின்றது இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் புதிதாக ஆரம்பிப்பது என்ற விடயம் இல்லை தகவல்கள் நாங்கள் சொல்வதாயில் மேலும் ஓலப்பத்து தெற்கு பிரதேசம் மயிலத்தம்மாட்டு பிரதேசம் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணிகளினுடைய அந்த மேய்ச்சல் தறிகள் காணப்படுகின்றது ஏற்கனவே மகாவலி அதிகார சபை ஆயிரத்தி முன்னூறு அளவான ஏக்கர் அந்த எல்லை கற்களை நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றார்கள் அதே போன்று வன பாதுகாப்பு திணைக்களங்களுக்கு சொந்தமான காணிகளுக்கு கால்நடைகள் உட்பட அந்த உணவுக்காக நாங்கள் அந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம் தற்காலிகமாக இந்த இந்திய வர்த்தமான முன்பாக வன பாதுகாப்பு திணைக்களம் இது தொடர்பாக அந்த விவசாயிகளுக்கு காணிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் உண்மையில் புதிதாக ஆரம்பிப்பது என்ற விடயம் நாங்கள் மட்டத்தில் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு பிரதேச வருகின்றனர் மூலமாக இது தொடர்பான கலந்துரையாடல் இந்த நிறுவனங்களுக்கு இடையில் கலந்துரையாடி இடம்பெற்று வருகின்றனர் செயல்முறை இடம்பெற்று வருகின்றன சில சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய இருக்கின்றது கௌரவ உறுப்பினர் அவர்களே இரண்டாவது கேள்வி என்ன சொன்னால் சரி கௌரவ அமைச்சர் சொன்னது போல இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம் ஒரு கூட்டத்தொண்டை ஏற்பாடு செய்யுங்கள் நான் நினைக்கணும் இது கட்சிகளுக்கு அப்பால் பட்டு சென்று இது தமிழ் அரசியல் தரப்பில் இருக்கும் அனைவரும் அக்கறையாக இருக்கும் ஒரு விடயம் அந்த வகையில் இது தொடர்பாக கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் எங்களுடைய முன்மொழிவுகளை நாங்கள் தாரம் ஆனால் அது வரைக்கும் அந்த காலப்பகுதி வரைக்கும் நஷ்ட வீடு வழங்குவது கம்பன்சேஷன் இந்த நஷ்ட வீடு வழங்குவது தொடர்பாக இதிலே அத்துமீறி சட்டவிரோதமாக அந்த இடத்திலே குடியேறியிருந்த பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தரப்பினால் எத்தனையோ இருநூத்தி எண்பதுக்கு அதிகமான கால்நடைகள் கொல்லப்பட்டனர் நாங்கள் அந்த இடத்திலே நான் ஒரு வழக்காளியாக நீதிமன்றம் சென்று ஒரு வழக்கு தாக்கல் செய்து அதிலே பதினும் பதிமூன்று பேரை அகற்றுமாறு ஒரு நீதிமன்ற நீதிமன்றம் ஒரு உத்தரவை தந்து அந்த உத்தரவை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை இன்று வரைக்கும் அதிலே ஏழு பேர் அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறார்கள் இவர்களால் கொல்லப்பட்ட இந்த பசுக்களுக்கு கடந்த காலத்திலே நஷ்டீடு வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் சொல்லியிருந்தார் ஆனால் அந்த நஷ்டீடு வழங்குவதற்கு அவங்களுடைய பட்டியலை அனுப்பியும் அந்த நஷ்டீடு வழங்கவில்லை அது மட்டும் இல்லாமல் கெவிலியா மடு என்ற பிரதேசத்திலே ஒரு அடாவடித்தனமான ஒரு பிக்கு அந்த இடத்திலே இருந்து அந்த ஃபாரஸ்ட் யானவேலி யானவேலிக்கு உள்பட்ட பிரதேசத்திலே அவங்கள் பயிர் செய்து கொண்டு அந்த பயிரை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பயிரை செய்வதற்கு வழங்கி அந்த இடத்துக்கு செல்லும் கால்நடைகளை அடைத்து அந்த கால்நடைகளை சித்திரவதை செய்து வித்து பல குழப்பங்களை ஏற்பாடு செய்யறாரு அதே போல இந்த விவசாயத்திலே ஈடுபடுறவர்களுக்கு இந்த நஷ்டீடு வழங்கும் பொழுது அதோட சேர்த்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இதை சேர்த்து நஷ்டீடு வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கா என்றால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதிவு செய்யறதுக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் காலவாசம் கொடுத்திருக்கு பெரும்போஷிலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர் அந்த வகையிலே இந்த விவசாயிகளுக்கு நஷ்டீடு வழங்குவதற்கு ஏதாவது ஏற்பாடு இருக்கா தான் என்னுடைய ரெண்டாவது கேள்வி நான் நினைக்கின்றேன் அவர் நடவடிக்கை அந்த வினா தொடர்புடைய அளிக்க முடியாது இந்த இந்த வினா தொடர்பாக அவர்களே இது ஒரு சிக்கல் வாய்ந்த பிரச்சனை தொடர்ந்து இதுவரையில் இருக்கின்ற பிரச்சனை அதே போன்று கூறுநோர் மிக்க பிரச்சனையா இருக்கின்றது எனவே நாங்கள் உண்மையிலே அமைச்சு மட்டத்திலே நாங்கள் அஹ் நாங்கள் இது தொடர்பாக சிறந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதான் எங்களுடைய நோக்காக இருக்கின்றது அந்த அடிப்படையில் இந்த கால்நடை வளங்கள் தொடர்பாகவும் மிகவும் தேவைப்பாடு நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்ளும் அதுக்கு தேவையான வசதிகளை எங்களுடைய நோக்கம் இருக்கின்றது அந்த அடிப்படையில் இந்த பிரச்சினை இந்த வினா பெரும்பாலான இடங்களில் அந்தாதபுரம் போன்ற பல இடங்களில் இந்த பிரச்சனை மெய்ச்சல்தல் பிரச்சனை இந்த கால்நடைகள் உணவு பிரச்சினை எழுந்திருக்கின்றது எனவே இது தொடர்பாக நாங்கள் ஒரு நிலைப்பேறான பதிலை பெற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது இந்த தரப்பினரும் பல நிறுவனங்கள் காணப்படுகின்றன இந்த நிறுவனங்களோட நாங்கள் நடவடிக்கை மேற்கொண்டு கலந்துரையாட மேற்கொண்டு ஒரு உறுதியான பெற்றுக் கொடுப்பதற்கு தேவைப்பாட்டில் இருக்கின்றோம் அமைச்சுடன் இணைந்து நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்ளும் என்பதை வரையத்துக்கொள்ள விரும்புகின்றேன் அதே போன்று அவர் பல விடயங்களை முன்வைத்தார் இந்த பிரச்சனையுடன் மாத்திரம் சம்பந்தப்பட்ட விடத்துக்கு மாத்திரம் பதிலளிக்க முடியும் அந்த வரையறைக்குள்ளே எங்களுடைய அமைச்சு இது தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் நன்றி